முழுமையான அந்த அணையை கைப்பற்றுவதற்கு ஆதரவு தாருங்கள். அண்ணாவினுடைய லட்சியங்களை காப்பாற்றுவதற்கு ஆதரவு தாருங்கள். பெரியாரின் கொள்கைகளை நிறைவேற்றிட ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழகமும் தமிழ் குலமும்.
என்னுடைய ஆருயிர் சகோதரர் துரை பாலகிருஷ்ணன் அவர்களே, கழகத்தின் திருவா ஆருயிர் இளவல் ரயில் பாஸ்கர் அவர்களே, இந்த மாலை வேளையில் மிகுந்த ஆர்வத்தோடும் அன்போடும் எங்களை வரவேற்றிருக்கின்ற பெருக வாழ்ந்தான் தமிழ் பெருமக்கள் முன்னிலையில் மறுமலர்ச்சி திராவிட அனைத்திந்திய கழகத்தின் கண்மணிகளே, வாலிப சிங்கங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். கழகத்தின் கொள்கை விளக்க துணை செயலாளர்களில் ஒருவரான திருவாரூர் சீனிவாசன் உள்ளிட்ட தோழர்களெல்லாம் இங்கே உரையாற்றுவதற்கு மணவிழா நிகழ்ச்சிக்கு செல்லுகின்ற வழியில் பெருக வாழ்ந்தானில் திரளாக கூடியிருக்கிற தமிழ் பெருமக்கள் முன்னிலையிலே நான் பேசக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறார்கள். பெயரிலேயே ஒரு பெரிய சரித்திரமே புதைந்து கிடக்கிறது. வந்திருக்கிறேன். ஆனால் அப்பொழுதெல்லாம் இல்லாத மனத்துயரம் உள்ளத்தை வேதனையால் பிளந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நான் பெருக வாழ்ந்தானுக்கு வந்திருக்கிறேன். பெருக வாழ்ந்தான் என்றால் பெருமையோடு, சிறப்போடு, செழிப்போடு, ஊர் வியக்க, உற்றார் வியக்க அவ்வளவு சிறந்த வாழ்வை பெற்றிருந்ததனால்தான் பெருக வாழ்ந்தான் என்ற பெயரை இந்த ஊர் பெற்றிருக்கின்றது. நான் இன்றைக்கு காலை திருமண விழாவிலே கூட அதைத்தான் குறிப்பிட்டேன். எவ்வளவு மகோன்னதமாக ஒரு காலத்திலே தமிழர் இன்று நலிந்தது ஏன், வீழ்ந்தது ஏன், இந்த அவலம் ஏன், அழிவு ஏன், ஒரு பதினெட்டுக்கள் தொலைவிலே ஒரு இனமே கருவறுக்கப்படுகின்ற கொடுமை ஏன் என்று நான் கூறினேன். இது நம்மை நாமே தம்பட்டம் அடித்து பெருமைப்படுத்திக் கொள்ளுகின்ற செய்தி அல்ல. இது செப்டம்பர் திங்கள், பேரறிஞர் அண்ணா அவர்களினுடைய பிறந்த நாள் செப்டம்பர் பதினைந்து.
அண்ணா பிறந்த நாளை வழக்கம் போல நாங்கள் சிறப்பாக கொண்டாடுகிறோம் என்று மற்ற இயக்க தோழர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தெரிவிக்கின்றேன் அது என்று நான் கருதுகிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்து கலைஞர் அவர்கள் என்னை தொண்ணூத்தி மூன்றிலே நீக்கினார்கள். இது இந்த இளைஞர்களுக்காகத்தான் நான் சொல்லுகிறேன். ஒரு நாற்பது வயதுக்கு மேற்பட்ட பெரியவர்களுக்கு இந்த செய்தியை நான் கூற வேண்டிய அவசியம் இல்லை. வருடம் பதினேழு வருடம் கட்சிகளில் இல்லாதவர்கள், கணினியை பயன்படுத்துகிறவர்கள், வலைதளத்தை பயன்படுத்துகின்றவர்கள், தமிழர் துன்பங்களை குறித்து வேதனையால் துடிக்கின்றவர்கள், அரசியலை பற்றி தவறான விமர்சனங்கள் நாட்டிலே பரவி வருகிற வேளையில் ஒரு கட்சி என்பதும் கட்சியை தொடங்குவதும் பதவிக்காக அல்லது சமீப காலத்திலே புற்றுநோயாக பொது வாழ்விலே நுழைந்துவிட்ட பணம் திரட்டுவதற்காக, பவுசான வாழ்க்கையை மேற்கொள்வதற்காக ஒரு கொடி, ஒரு கட்சி என்கின்ற நிலையிலே உருவாகி வருவதை பார்த்து இவர்களும் அப்படி சிவப்பு கருப்பு சிவப்பு என்ற ஒரு கொடியை போட்டுக் கொண்டு ஒரு கட்சியை தொடங்கி இருப்பார்களோ என்ற அந்த எண்ணம் இந்த இளைஞர்களுக்கு, கட்சிகளில் இல்லாத இளைஞர்களுக்கு நேர்ந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த விளக்கத்தை யாரும் சொல்லிக் கொண்டிருக்க மாட்டார்கள். மற்றவர்கள் அவர்கள் சந்தேகங்களை போக்கிக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்காது. அதனால் தான் அண்ணாவின் தம்பிகள், அண்ணாவின் கொள்கைகளுக்காக எங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்து நான் நீக்கப்பட்டவன், நான் வெளியேறியவன் அல்ல. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்து நானாக வெளியேறியவன் அல்ல, நான் நீக்கப்பட்டவன், தவறு செய்யாமல் நீக்கப்பட்டவன், ஒரு கொடூரமான கொலை பழி சுமத்தப்பட்டு நான் நீக்கப்பட்டவன். தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் திங்களிலே நீக்கப்பட்டவன். அப்படி நீக்கியதை எதிர்த்து ஐந்து பேர் தீக்குளித்து மடிந்தார்கள். இரண்டு நாட்களுக்கு முன்னால் தினமணி ஏட்டிலே ஒரு தலையங்கம் வந்திருந்தது. நடுநிலையாளர்கள் சிலர் படித்திருக்கலாம். அதில் அரசியல் கட்சிகளை பற்றி சகட்டு மேனைக்கு விமர்சித்து தினமணி தலையங்கம் எழுதியிருக்கிறது. அரசியல் கட்சிகளிலே தொண்டர்களை தீக்குளிக்க ஊக்குவிப்பதும், தீக்குளித்த குடும்பங்களுக்கு நிதி தருவதாக சொல்லி ஊக்குவிப்பதும், இவையெல்லாம் அரசியல் கட்சிகளுடைய தலைவர்களுக்கு, அதுவும் திராவிட கட்சிகளிலே வாடிக்கையாகி போய்விட்டது. தீ குளிக்காதே என்று சொல்லுவதற்கு நாட்டிலே தலைவன் இல்லை என்று தினமணி இதழில் எழுதியிருந்தார்கள். நான் அதற்கு நான் சங்கொலி ஆசிரியர் என்ற முறையிலே அதற்கு பதில் கொடுக்கின்ற வகையில் தினமணிக்கு இன்னொரு பக்கம் என்று தினமணியை நான் விமர்சிக்கவில்லை, எங்கள் தரப்பை நான் அதிலே எழுதியிருக்கிறேன். என் வீட்டு வாயிலிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி தொண்டன் தண்டபாணி தீக்குளித்தார் என்று கேள்விப்பட்டு நான் உள்ளம் உடைந்தவனாக அவனை பார்க்க வருகிற போது அவன் உயிர் பிரிந்து விட்டது கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையிலே, அரசு மருத்துவமனையிலே. அப்பொழுது அந்த தம்பி மேஜிஸ்ட்ரேட்டை அரசு மருத்துவமனைக்கு எந்த இடத்திலே முத்துக்குமாருடைய உயிரற்ற சடலத்தை முதல் ஆளாக நான் போய் பார்த்தேனோ, கரிக்கட்டையாக கிடந்த போது உடம்பிலே பேண்டேஜ்களை போட்டு அந்த உடம்பை மூடி மறைக்காமல் அப்படியே அவன் எரிந்து கருகிய நிலையிலே கிடந்த போது நான் அந்த இடத்துக்கு ஓடி சென்று பார்த்தேனோ, அதே மருத்துவமனையில தான் தண்டபாணி தீக்குளித்து இறந்து கிடந்த சடலத்தை பார்த்தேன். அப்பொழுது சொன்னார்கள், மேஜிஸ்ட்ரேட்டை வர சொல்லி நான் திமுக கழகத்திலிருந்து வைகோவை நீக்க கூடாது என்று தடுப்பதற்காகத்தான் நான் தீக்குளித்தேன். என் அண்ணனுக்காக நான் இதோ சந்தோஷமாக சாக போகிறேன். நான் கூறியதை பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். என்னை யாராவது வற்புறுத்தியதாகவோ என்னை நிர்பந்தப்படுத்தியதாகவோ அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த மரண வாக்குமூலத்தை தருகிறேன் என்று சொல்ல, அவன் சாவதற்கு சொன்ன அந்த வார்த்தைகளை கேட்டு, சிரித்துக் கொண்டே சொன்ன வார்த்தைகளை கேட்டு அந்த மேஜிஸ்ட்ரேட்டை கண்ணீர் விட்டான். அதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. ஏனென்றால் என் வீட்டிலே என்னை தேடி டெல்லியில் இருந்த தம்பி வந்திருந்தான். ஒன்றாம் தேதி அந்த தம்பிக்கு நான் கடிதம் எழுதியிருக்கிறேன். நீ ரத்தத்திலே கையெழுத்து போட்டு எனக்கு நீ கடிதம் எழுதியிருக்கிறாய். இளைஞரணியில் இருந்த தம்பி டெல்லியிலே வேலைக்கு போனவன். இப்படி ரத்தத்தில் கையெழுத்து போடக்கூடாது, ரத்தத்தில் எழுதக்கூடாது என்று கண்டித்து நான் தவாரை ஒன்றாம் தேதி டெல்லிக்கு நான் போஸ்ட் செய்து விட்டிருக்கிறேன். மூன்றாம் தேதி என் மீது கொலைப்பழி சுமத்தப்பட்டு விட்டது. இதன் பிறகு அவன் டெல்லியிலே இருந்து வந்து வருகிற போது நான் வீட்டிலே இல்லை, ஏழாம் தேதிக்கு மேலே. ஏனென்றால் இங்கே எட்டாம் தேதி குடவாசலிலே கூட்டம் என்று அறிவிக்கப்பட்டு அந்த கூட்டத்தை நடத்த வேண்டாம் என்று ரத்து செய்யப்பட்டது. அந்த போது அங்கே வந்து ஒரு தோழர், நம்முடைய இயக்க தோழர் சீனிவாச பாண்டியன் இருக்கக்கூடிய அந்த தோழர் அங்கே வந்து சொல்லியிருக்கிறார். என்னை பெயரெல்லாம் சொல்ல விரும்பவில்லை, திராவிட முன்னேற்ற கழகத்திலே அப்பொழுது எல்லோரும் திமுகவில் இருக்கிறோம். என்னை அழைத்து அவர்கள் கொண்டு போய் அடித்து உதைத்து மிரட்டி ஒரு தாளிலே கையெழுத்து கேட்டார்கள். வைகோ தீக்குளிக்க சொல்லி பணம் கொடுப்பதாக சொல்லி வற்புறுத்தினார் என்று இதிலே கையெழுத்து போடு என்று கேட்டார்கள். நான் தப்பி வந்திருக்கிறேன் என்று என் வீட்டு வாயிலில் சொல்லும் போது இந்த தண்டபாணி கேட்டுக் கொண்டிருக்கிறார். ஆகையினாலே ஒருவேளை தான் தீக்குளித்ததற்கு பிறகு இது சுமத்தி விடுவார்களோ என்று மரண வாக்குமூலம் கொடுத்திருந்தான். நான் அந்த உயிரற்ற சடலத்துக்கு முன்னால் அழுது கொண்டே சொன்னேன், யாரும் தீக்குளிக்க கூடாது.
இந்த செய்தியை கேள்விப்பட்டு நான் மட்டுமல்ல, என் குடும்பத்தார் எவ்வளவு துடிக்கிறோம். அந்த பிள்ளையின் தாய் தந்தைக்கு யார் பதில் சொல்லுவது? அப்படி எவராவது தீக்குளிக்க என்றால் சாகும் வரை நான் உண்ணாவிரதம் இருப்பேன் என்று அறிவித்து விட்டுத்தான் அதற்கு பிறகு நொச்சிப்பட்டி தண்டபாணியை அரவாக்குறிச்சி மயானத்திலே சுடுகாட்டிலே வைத்து விட்டு நீதி கேட்கிறேன் என்று பேசினேன். நான் என்ன குற்றம் செய்தேன்? எதற்காக இந்த பழியை போடுகிறீர்கள்? பொதுக்குழுவை கூட்டுங்கள் என்று போராடி கொண்டிருக்கிறார். தீக்குளித்து விட்டார் திமுக பேச்சாளர் என்று. நான் தஞ்சை ஆஸ்பத்திரிக்கு வருவதற்குள் அரை மணி நேரத்துக்கு முன்பு உதயனுடைய உயிர் போய்விட்டது. விழுப்புராங்குறிச்சியிலே கொண்டு சுடுகாட்டிலே வைத்துவிட்டு ஏன் இந்த கொடுமையை இளைஞர்களை செய்கிறீர்கள்? இனி இப்படிப்பட்ட தவறை செய்யாதீர்கள், என் உள்ளத்தை வாழ் கொண்டு பிளக்காதீர்கள் என்று இதை தடுப்பதற்குத்தான் முயன்றேன். உப்பிலியாபுரம் வீரப்பன் திமுக ஊராட்சி மன்ற தலைவர் தீக்குளித்தார். முன்பின் நான் பார்த்ததில்லை. அவர் மரணத்தோடு போராடுகிறார் என்ற போது நான் சேலம் ஆஸ்பத்திரிக்கு போனேன். அவர் கண் தெரியவில்லை. அவர் கைகளை பற்றி கொண்டு நான் அழுது என்னுடைய கண்களை கொட்டியவாறு சொன்னேன், ஏன் அப்படி செஞ்சீங்க? உங்க மனைவி மக்கள் இந்த பக்கத்தில் உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க, எதற்காக தீ குளிக்கணும்னு? இல்ல, உங்க மேல பழிய போட்டாரே கலைஞர், என்னால தாங்க முடியல, உங்களை திமுக அவர்கள் நீக்க போறாங்களே என்று அவர் உயிர் பிரிந்தது. அதே போலத்தான் கோவை காமராஜபுரம் பாலன், மேலப்பாளையம் ஜஹாங்கீர், இப்படி தீக்குளித்த அந்த வேளையில் இதனால் தான் இந்த இயக்கம் உருவாயிற்று. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அமைப்பு உருவாயிற்று. அண்ணா அவர்கள் சொன்னார்கள், காலப்போக்கிலே இந்த கொடியினுடைய சிவப்பு வண்ணம் அதிகரிக்கும் என்று சொன்னார்கள். கருப்பும் சிவப்பும் அண்ணா தந்த கொடி. அப்பொழுது எதிர்காலத்தில் புரட்சிகரமான சிந்தனைகள் வளர்ந்து இந்த சிவப்பு என்று கூறினார்கள். நாங்கள் கொடிக்கு வடிவமைத்த போது அதே போலத்தான் சிவப்பு கருப்பு சிவப்பு என்று கொடிக்கு வடிவமைத்தோம். அண்ணா அவர்கள் தான் முதல் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் காஞ்சிபுரத்திலே மறுமலர்ச்சி மன்றம் ஆரம்பித்தார்கள். எனவே அவர் உருவாக்கிய மன்றத்தின் பெயர் மறுமலர்ச்சி மன்றம், அவர் உருவாக்கிய கட்சியின் பெயர் திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவேதான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்று நாங்கள் பெயர் சூட்டினோம். பதினாறு வருடங்கள் நாங்கள் துன்ப துயரங்களை கடந்திருக்கிறோம், தோல்விகளை சந்தித்திருக்கிறோம், இருட்டடிப்புக்கு மத்தியிலே நாங்கள் அதற்கு தவிர்த்து வந்திருக்கின்றோம். இன்றைக்கு என்ன நிலைமை? அண்ணாவின் தம்பிகளுக்கு அவருடைய யோசனைக்காகத்தான் இதை சொல்லுகிறேன். எல்லாம் அழிந்து விடுவதா? பழைய திமுக தோழர்கள், தெரியாமல் போராடியவர்கள், தான் தனது என்று குடும்பத்தை நினைக்காதவர்கள், ஜாதி மத வேறுபாடுகளை கருதாதவர்கள், அந்த தோழர்களுக்கும் சொல்லுகிறேன், புரட்சி தலைவர் எம் ஜி ஆர் துணையோடுதான் அன்றைக்கு கலைஞர் அவர்கள் கட்சிக்கும் தலைமை, நாட்டுக்கு முதலமைச்சர் என்ற பொறுப்புக்கு வந்தார்கள். அண்ணா அவர்கள் தன்னுடைய இதயத்திலே வைத்து போற்றினார் புரட்சி தலைவர் எம் ஜி ஆர் அவர்கள். விருகம்பாக்கம் மாநாட்டிலே பேசுகிற போது, அதனால் தான் உங்கள் முகத்தை காட்டினால் போதும் தொகுதிக்கு முப்பதாயிரம் ஓட்டுகள் நமக்கு அதிகம் கிடைக்கும் என்று சொன்னார். அன்றைக்கு அவரை வெளியேற்றுவதற்காக தன் மகனை கொண்டு வந்து துறை உலகத்திலே திடீரென்று இரட்டை வேடத்திலே நடிக்க வைத்து அகில உலக திமுக வட்ட செயலாளர்களுக்கெல்லாம் நீங்கள் மன்றம் திறக்க வேண்டும் என்று தாக்கீது அனுப்பினார்கள்.
இதனுடைய ஒட்டுமொத்த விளைவுதான் அன்றைக்கு புரட்சி தலைவர் அவராக வெளியேறவில்லை. நாம் நாளே அடிப்படை உறுப்பினர் என்று கலைஞர் நீக்கினார். அப்படித்தான் அன்றைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நீக்கப்பட்டார்கள். இன்றைக்கு என்ன நிலைமை? அன்றைக்கு ஒரு மகனை கொண்டு வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வெளியேற்றினார். இன்றைக்கு கலைஞர் அவர்களுடைய தவறுகள், அடுக்கடுக்கான தவறுகள், இனத்துக்கு செய்த கேடு மட்டுமல்ல, ஜனநாயகத்துக்கே கேடு. அவருடைய குடும்பத்திலே அத்தனை பேரும் இன்றைக்கு அத்தனை துறைகளையும் ஆக்கிரமித்துக் கொண்டார்கள். உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு என்று கோவையிலே அவர்கள் நடத்திய மாநாடு எதற்காக? தமிழை வளர்க்கவா? தமிழ் தமிழ் இனத்துக்கு தொண்டு செய்யவா? பெரும் பழி வந்து விழுந்து விட்டது அவர் மீது. ஈழ தமிழ் இனத்தின் அழிவுக்கே காங்கிரஸ் அரசு தலைமை தாங்கும் அரசு காரணம். சோனியா காந்தி ஏவுதலிலே நடைபெறுகிற இந்திய அரசு காரணம். ஆயுதம் கொடுத்தார்கள், பணம் கொடுத்தார்கள், ஆயிரம் கோடி பணம் கொடுத்தார்கள். இந்திய இலங்கை கடற்படை தகவல் பரிமாற்ற ஒப்பந்தம் போட்டு இந்திய கடற்படை நேரடியாகவே இந்த யுத்தத்தில் ஈடுபட்டது. பதினாறு கப்பல்கள் விடுதலை புலிகளுக்கு வந்த கப்பல்களை கடலிலே மூழ்கடித்தது. ரடார்களை கொடுத்து விமான படையை இயக்கியது. யுத்தத்தை இவர்கள் தான் நடத்தினார்கள். இது வந்து நான் அரசியலுக்காக பேசவில்லை, நெஞ்சம் கொதித்து போய்த்தான் பேசுகிறேன். எல்லாம் ஆதாரங்களோடு பேசுகிறேன். பதினாறு தடவை பிரதமரை சந்தித்து மன்றாடி இருக்கிறேன். டாக்டர் மன்மோகன் சிங்கிடம், இந்த பாவத்தை செய்யாதீர்கள், எங்கள் இனத்தை அழித்து விடுவார், எங்கள் குழந்தைகள், எங்கள் பெண்கள், எங்கள் தாய்மார்கள் எல்லோரையும் அழிப்பார், காலிலே போட்டு நசுக்குவார், நீங்கள் இந்த பாவத்தை சந்ததிகள் உங்களை மன்னிக்க மாட்டார்கள் என்று எழுத்து மூலமாக நேரடியாக போய் எழுதி கொடுத்திருக்கிறேன். அதை புத்தகமாக